வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். தேசிய புத்தொழில் தினத்தையொட்டி புதுதில்லியில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்கிறார். சுகாதார கட்டமைப்புகளை வலுப்படுத்த ஒருங்கிணைந்த முயற்சிகள் அவசியம் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். நாட்டில் சென்னை உள்ளிட்ட நான்கு நகரங்களில் இந்த ஆண்டு தலா ஐம்பது தானியங்கி வானிலை நிலையங்கள் நிறுவப்படும் என்று மத்திய புவி அறிவியல் துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அனைத்து சட்டப்பேரவைத் தொகுதிகளிலும் சிறு விளையாட்டு அரங்கங்கள் கட்டப்பட்டு வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். பத்தொன்பது வயதிற்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் அமெரிக்காவை வென்றது. இனி விரிவான செய்திகள். தேசிய புத்தொழில் தினத்தையொட்டி புதுதில்லியில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்கிறார். புத்தொழில் நிறுவனங்களை ஊக்குவித்து மேம்படுத்தும் வகையில் கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் ஜனவரி பதினாறாம் தேதி தேசிய புத்தொழில் தினமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. ஸ்டார்ட் அப் இண்டியா திட்டம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் இன்று இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. புதுதில்லி பாரத் மண்டபத்தில் பிற்பகல் ஒரு மணிக்கு தொடங்கும் நிகழ்ச்சியில் பிரதமர் உரையாற்றவுள்ளார். இந்த நிகழ்ச்சியின்போது புத்தொழில் நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் பிரதமர் கலந்துரையாடி அவர்களின் அனுபவங்களை கேட்டறிய உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். சுகாதார கட்டமைப்புகளை வலுப்படுத்த ஒருங்கிணைந்த முயற்சிகள் அவசியம் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். கோவையில் தனியார் மருத்துவமனையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், சிறந்த சேவைகளை வழங்க அரசு மற்றும் தனியார் சேவைகள் இரண்டும் அவசியம் என்றார்.
விக்சித் பாரத் என்று மோடி அவர்கள் அறைகூவல் விடுத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் எல்லா துறையிலும் நாம் முன்னேற வேண்டும். அதிலும் குறிப்பாக நூற்றி நாற்பது கோடி மக்கள் வாழுகின்ற இந்த ஒரு மகத்தான நாட்டில் எல்லோருக்கும் தேவைப்படுகிற பொழுது வைத்திய உதவிகள் கிடைக்க வேண்டும். The right treatment at the right time. அது கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அரசு மருத்துவமனைகளும் வேண்டும், தனியார் மருத்துவமனைகளும் வேண்டும். அப்பொழுதுதான் அது ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்வியல் முறையை இந்த மண்ணிலே உருவாக்க இயலும். அரசின் திட்டங்கள் மக்கள் நலனை மனதிலே வைத்து ஏழை எளிய மக்களுக்கும் மிகச்சிறந்த வைத்திய உதவிகள் உரிய நேரத்தில் கிடைக்க வேண்டும் என்பதை மனதிலே வைத்துத்தான் அத்தகைய திட்டங்கள் வகுக்கப்படுகின்றன. அந்த திட்டங்கள் எல்லாம் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் எல்லோருடைய ஒத்துழைப்பும் எல்லோருடைய முயற்சியும் எல்லோருடைய அக்கறையும் நிச்சயமாக தேவைப்படுகிறது. அவை இன்றியமையாதவை.
நாட்டில் நான்கு நகரங்களில் இந்த ஆண்டு இருநூறு தானியங்கி வானிலை நிலையங்கள் நிறுவப்படும் என்று மத்திய புவி அறிவியல் துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். வானிலை ஆய்வுத்துறையின் நூற்று ஐம்பத்தோராவது ஆண்டு தின நிகழ்ச்சி புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய அவர், நடப்பாண்டில் சென்னை, தில்லி, மும்பை மற்றும் புனேயில் தலா ஐம்பது தானியங்கி வானிலை நிலையங்கள் நிறுவப்படும் என்றார். மக்கள் தொகை அதிகமுள்ள நகரங்களில் வானிலை முன்னறிவிப்பை வலுப்படுத்தவும் பேரிடர் தயார் நிலையை மேம்படுத்தவும் இது உதவும் என்று அவர் தெரிவித்தார். திடீர் மழை, தீவிர வெப்பநிலை போன்றவற்றை துல்லியமாக கணிக்க இவை உதவும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
வேளாண் சார்ந்த பணிகள், விமான போக்குவரத்து, நகர்ப்புற திட்டமிடல் போன்றவற்றிற்கும் இது பயனளிக்கும் என்றும் டாக்டர் ஜிதேந்தர் சிங் தெரிவித்தார். பொங்கல் பண்டிகையின் மூன்றாம் நாளான இன்று மாட்டுப் பொங்கல் வழக்கமான உற்சாகத்துடன் கொண்டாடப்படுகிறது. விவசாயிகளுக்கு உறுதுணையாக விளங்கும் கால்நடைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக இப்பண்டிகை கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி மாடுகளை அலங்கரித்து கொம்புகளுக்கு வர்ணம் பூசி மக்கள் வழிபாடு செய்து வருகின்றனர். திருவள்ளுவர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சென்னையில் இதனையொட்டி நடைபெறும் நிகழ்ச்சியில் திருவள்ளுவர் விருது உள்ளிட்ட விருதுகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் வழங்கவுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் வருடத்திற்கு நூற்று இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. இதில் வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. ஊதியம் காலதாமதமாக வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டுத் தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தமிழகத்தில் அனைத்து சட்டப்பேரவைத் தொகுதிகளிலும் சிறு விளையாட்டு அரங்கங்கள் கட்டப்பட்டு வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். திருச்சி சூரியூரில் மூன்று கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்ட சிறு விளையாட்டு அரங்கம் மற்றும் ஜல்லிக்கட்டு மைதானத்தை நேற்று திறந்து வைத்து பேசிய அவர், சூரியூரில் திறக்கப்பட்டுள்ள இந்த மைதானம் நவீன வசதிகளை கொண்டிருப்பதாக தெரிவித்தார்.
இன்னைக்கு மதுரை அலங்காநல்லூருக்கு அடுத்தபடியாக தமிழ்நாட்டில் அமைக்கப்பட்டுள்ள இரண்டாவது ஜல்லிக்கட்டு மைதானம் என்ற பெருமையை இந்த சூரியூர் பெற்றிருக்கிறது. இனிமே ஜல்லிக்கட்டு போட்டிக்காக நீங்க தனியாக கேலரி அமைக்க வேண்டாம், வாடிவாசல் அமைக்க வேண்டாம், பாதுகாப்பு ஏற்பாடுகளை இன்னும் அதிகமா பண்ண வேண்டாம். அனைத்தையும் இன்னைக்கு அரசே உங்களுக்கு செஞ்சு உங்க கையில ஒப்படைச்சிருக்கு. ஜல்லிக்கட்டுக்கான தேவையான அனைத்து அடிப்படை வசதிகளும் கொண்ட அரங்கமாக இந்த அரங்கம் அமைக்கப்பட்டிருக்கு. பக்கத்தில் இருக்கக்கூடிய புதுக்கோட்டை, அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல இருந்தும் சிவகங்கை, மதுரையிலிருந்து காளைகளும் மாடுபிடி வீரர்களும் இங்க வந்து கலந்துக்கிறாங்க. அதனால திருச்சி மாவட்டத்திற்கே மட்டுமல்ல, இன்னைக்கு இந்த மண்டலத்துக்கே பயன்படக்கூடிய வகையில இந்த மைதானம் சிறப்பாக அமையப்பட்டிருக்கு.
இதனிடையே புதிதாக திறக்கப்பட்டுள்ள சூரியூர் ஜல்லிக்கட்டு மைதானத்தில் இன்று ஜல்லிக்கட்டு நடைபெற உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். மதுரை மாவட்டம் பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டி இன்று நடைபெறுகிறது. இதனையொட்டி விரிவான ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மதுரை மாவட்டம் பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியானது மஞ்சள்மலை ஆற்றில் இன்று காலை சுமார் ஏழு முப்பது மணியளவில் துவங்க உள்ளது. இதற்காக பாலமேடு மஞ்சள்மலை ஆற்றில் வாடிவாசல் அமைக்கப்பட்டு அதற்கு முன்பு தென்னை நார்கள் பரப்பப்பட்டுள்ளன. ஜல்லிக்கட்டு போட்டியில் ஐந்தாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழு காளைகளும் ஆயிரத்தி ஐநூற்றி பதிமூணு மாடுபிடி வீரர்களும் பதிவு செய்துள்ள நிலையில் வீரர்களுக்கும் காளைகளுக்கும் தகுதி மற்றும் மருத்துவ பரிசோதனைக்கு பின்பே ஜல்லிக்கட்டில் பங்கேற்க அனுமதிக்கப்பட உள்ளனர்.
பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டியில் சிறந்த மாடுபிடி வீரர்களுக்கு முதல் பரிசாக காரும், சிறந்த ஜல்லிக்கட்டு காளை உரிமையாளருக்கு டிராக்டர் மற்றும் கன்றுடன் கூடிய நாட்டின பசுமாடும் வழங்கப்பட உள்ளது. மேலும் ஜல்லிக்கட்டில் பங்கேற்று காளைகளை அடக்கும் வீரர்களுக்கும் வீரர்களுக்கு அடங்காத காளைகளுக்கும் பரிசுப் பொருட்களாக இருசக்கர வாகனம், தங்க காசு, கட்டில், பீரோ என எண்ணற்ற பரிசுகளும் வழங்கப்பட உள்ளது. மேலும் ஜல்லிக்கட்டில் பங்கேற்கும் வீரர்களுக்கோ காளைகளுக்கோ காயம் ஏற்படும் நிலையில் சிகிச்சை அளிக்க தேவையான மருத்துவ குழுவினர், ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட அவசரகால வாகனங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. பல்லாயிரக்கணக்கானோர் கூடும் விழா என்பதால் அதற்கு தேவையான அடிப்படை வசதிகளும் சிறப்புற செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காவலர்களும் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுகின்றனர். மதுரையிலிருந்து எஸ். ரகுராஜா.
தமிழகத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளின் ஓரிரு இடங்களில் இன்று லேசான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மாநிலத்தின் பிற பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் குறைந்தபட்ச வெப்பநிலை சிறிதளவு குறையக்கூடும் என்றும் அதிகாலை நேரங்களில் பனிமூட்டம் நிலவும் என்றும் அந்த மையம் தெரிவித்துள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தோரு டிகிரி செல்சியஸை ஒட்டி பதிவாகக்கூடும் என்றும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். உகாண்டாவில் அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்றது. மத்திய கிழக்கு நாடுகளில் தற்போது நிலவும் சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இஸ்ரேலுக்கு இந்தியர்கள் தேவையின்றி பயணிக்க வேண்டாம் என்று வெளியுறவு அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது. ஈரானில் சிக்கித் தவிக்கும் இந்தியர்களை அழைத்து வர சிறப்பு விமான சேவை இயக்கப்படும் என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. பன்ஷிரா பூங்காவில் சர்வதேச பட்டம் விடும் திருவிழாவை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். புதுதில்லியில் மூன்று நாட்களாக நடைபெறும் தீவிரவாத எதிர்ப்புக்கான ஆசியான் மாநாடு இன்று நிறைவடைகிறது. பொங்கல் பண்டிகையை ஒட்டி சேலம் மாவட்டத்தில் பதினாறு இடங்களில் சௌடேஸ்வரி அம்மன் திருவிழா நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் மாம்பாக்கத்தில் சிறுவர்களுக்கான பாரம்பரிய விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றன. தென்காசியில் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் பொங்கல் விழா மற்றும் கிராமிய கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. ஆவடியில் படைக்கல உடை தொழிற்சாலை சார்பில் பொங்கல் கொண்டாட்டம் மற்றும் அதனையொட்டி கபடி போட்டி நடைபெற்றது. சென்னை கொளத்தூரில் வண்ண மீன் வர்த்தக திருவிழா நேற்று தொடங்கியது. இது பதினெட்டாம் தேதி வரை நடைபெறவுள்ளதாக மீன்வளத்துறை தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்தி. பத்தொன்பது வயதிற்கு உட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் அமெரிக்காவை வென்றது. ஜிம்பாப்வேயின் புலவாயோவில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த அமெரிக்கா முப்பத்தைந்து புள்ளி இரண்டு ஓவரில் நூற்று ஏழு ரன் எடுத்து ஆட்டமிழந்தது. பின்னர் மழை குறுக்கிட்டதால் ஆட்டம் தடைப்பட்ட நிலையில் டக்வர்த் லூயிஸ் முறையில் இந்தியா வெற்றி பெற முப்பத்தி ஏழு ஓவரில் தொன்னூற்று ஆறு ரன் என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டது. இதில் இந்தியா நான்கு விக்கெட் இழப்புக்கு தொன்னூற்று ஒன்பது ரன் எடுத்து வெற்றி பெற்றது. நாளை நடைபெறும் போட்டியில் இந்தியா பங்களாதேஷை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தேசிய புத்தொழில் தினத்தையொட்டி புதுதில்லியில் இன்று நடைபெறும் நிகழ்ச்சியில் பிரதமர் திரு நரேந்திர மோடி பங்கேற்கிறார். சுகாதார கட்டமைப்புகளை வலுப்படுத்த ஒருங்கிணைந்த முயற்சிகள் அவசியம் என்று குடியரசு துணைத் தலைவர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார்.
நாட்டில் சென்னை உள்ளிட்ட நான்கு நகரங்களில் இந்த ஆண்டு தலா ஐம்பது தானியங்கி வானிலை நிலையங்கள் நிறுவப்படும் என்று மத்திய புவி அறிவியல் துறை இணையமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் அனைத்து சட்டப்பேரவைத் தொகுதிகளிலும் சிறு விளையாட்டு அரங்கங்கள் கட்டப்பட்டு வருவதாக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா ஆறு விக்கெட் வித்தியாசத்தில் அமெரிக்காவை வென்றது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.